அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அத்தஹர் என்ற சூறாவிலிருந்து அல்லாஹுடைய செய்திகள் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த செய்தியாக இருப்பதை இன்றைய ஜும்மா தினத்திலே பார்க்கவிருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட நல்ல காரியத்திற்கு ஒரு மிகப்பெரிய பலனை அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். காரியம் சிறியதாக இருக்கிறது, அதற்குரிய பிரதிபலன் மிகப்பெரியதாக அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த தஹர் சூராவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி இன்றைய காலகட்டத்தில் மிகவும் புறந்தள்ளக்கூடிய ஒன்றாக மக்கள் ஆகிவிட்டார்கள். இரண்டு தரப்பினரும், எந்த ரெண்டு தரப்பினரும் நான் உங்களுக்கு சொல்றேன். குறிப்பிட்ட இரண்டு தரப்பினர் இந்த ஒரு நல்ல காரியம் சரியான முறையில் நடைபெறாதவாறு அந்த நடைமுறையை தவறான ஒன்றாக ஆக்கிவிட்ட காரணத்தினால அந்த செயல்கள் இன்றைய சமுதாயத்திலே அறவே இல்லாமல் ஆகிவிட்டது. அது என்ன என்பது குறித்தும் அதனை முஸ்லிம்களாகிய நாம் எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் அறிந்து கொள்வதற்காகவே இந்த ஜும்மா தினத்தை நாம் ஒதுக்கி இருக்கிறோம். அல்லாஹ் தாலா ஒரு மிகப்பெரிய பலனை சொல்லி காட்டுகிறான். என்ன அந்த பலன்? ஃபவகாஹுமுல்லாஹு ஷர்ர, அல்லாஹ் தாலா தீங்கிலிருந்து காப்பாற்றுவான். எந்த தீங்கிலிருந்து? ஜாலிகல் யௌம், ஒரு குறிப்பிட்ட அந்த நாளுடைய தீங்கிலிருந்து அல்லாஹ் தாலா ஒரு குறிப்பிட்ட மக்களை காப்பாற்றுவதாக சொல்லி காட்டுகிறான். ஜாலிகல் யௌம் என்று சொன்னால் அந்த நாள் என்று அர்த்தம். எந்த நாள்? அது மறுமை நாள். அந்த நாளில் அல்லாஹ் தாலா சிலரை காப்பாற்றுவேன் என்று அழகிய முறையிலே நமக்கு ஒரு பரிசை சொல்லுகிறான். அந்த சேர்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், லஹாஹும் நஸ்ரதம் வ சுரூரா, அவர்களுக்கு முகத்தில் மலர்ச்சியையும் மலர்ந்த முகத்தோடு இருக்கும் நிலையையும் மகிழ்ச்சியையும் அல்லாஹ் தாலா ஏற்படுத்துவான் என்று சொல்லி காட்டுகிறான். அப்போ கடுமையும் நெருக்கடியும் நிறைந்த ஒரு மறுமை நாள் இருக்கிறது இல்லையா, அந்த நாளில் அல்லாஹ் சிலரை காப்பாற்றுவான். அதே நேரத்திலே அந்த காப்பாற்றப்பட்ட நபர் எப்படி இருப்பார் என்று சொன்னால், அவருடைய முகம் மலர்ந்ததாக, செழிப்பானதாக, சந்தோஷம் நிறைந்ததாக, மகிழ்ச்சியானதாக இருக்கும் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அவர்கள் யார், ஏன் அவர்களுக்கு அந்த பரிசு, இதைத்தான் இன்றைய ஜும்மாவில் அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அதற்கு முந்தி உள்ள ஆயத்தில் அல்லாஹ் தாலா அவர்கள் யார் என்று சொல்லி காட்டுகிறான். வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி, அவன் மீது கொண்ட நேசத்தின் காரணமாக அவர்கள் உணவளிப்பார்கள். யாருக்கு? மிஸ்கீனோ வ யத்தீமோ வ அசீரா, ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும். இந்த சிறைப்பட்டோர் என்ற இந்த அசீரா என்ற சொல் யாரை குறிக்கும் என்று சொன்னால் நேரடியாக கைதிகளை குறிக்கக்கூடிய ஒரு சொல். போர் கைதிகளாக வருகிறார்களா இல்லையா, அவர்களை இது குறிக்குமா என்று சொன்னால் அதை விட்டுவிட்டு வேறு ஒரு அர்த்தமும் இங்கே எடுக்கலாம். யார் அந்த கைதிகள் என்று சொன்னால் சூழ்நிலை கைதிகள். எப்படிப்பட்ட சூழ்நிலை கைதிகள்? அவர்கள் அல்லாவிற்காக வெளியே செல்ல இயலாதவாறு சிக்கிக் கொண்டவர்கள். இப்போ யாராவது ஒருத்தர் தௌஹீதை ஏற்றுக்கொள்வார் அப்படின்னு சொன்னா ஒரு காலத்தில் அவர் சுதந்திரமாக ஊரில் நடமாட முடியாது. ஏன் என்று சொன்னால் அவர்களை பார்ப்பவர்களுக்கெல்லாம் பயம் தொற்றிக்கொள்ளும். என்ன பயம்? இவர் நம்மிடத்திலே தௌஹீத் என்று வந்து வாதாடுவார், நம்ம அந்த காலத்தினுடைய நடைமுறையெல்லாம் கேலி கூத்தாக விமர்சிப்பார், நம்மிடத்திலே கேள்விகளை கேட்பார், பதிலை எதிர்பார்ப்பார். பதில் சொல்ல முடியலைன்னா நம்ம குடும்பத்திலிருந்து ஒருத்தரை தௌஹீதின் பக்கம் இழுத்துட்டு போயிடுவாரு. இவரை சுதந்திரமா விட்டா கடைசியில் நானே அவர் கூட சேர்ந்து தான் தௌஹீதுவாதியா மாறிடணும் என்று சொல்லி பயந்து அவரை ஊர்ல நடமாட விட மாட்டாங்க. இப்போ அவங்க பலம் பொருந்தியவர்களாக இருந்தால் வீறு கொண்டு நடை போடுவாங்க நம்மள மாதிரி. சில நேரங்களில் பலவீனர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களால் வெளியே தலை காட்ட முடியாது, எங்காவது ஒரு அடைக்கலத்தில் இருப்பாங்க. அந்த அடைக்கலம் என்பது கிட்டத்தட்ட ஒரு கைதியினுடைய சூழல் தான். இப்போ அவருக்குரிய பசி இருக்குமா இல்லையா, அவரையும் இந்த சொல் நாம் பொருந்தி கொள்ளக்கூடியதாக எடுத்துக்கொள்ளலாம். இப்போ அல்லாஹ் இங்கே ஒரு செயலை சொல்லி காட்டுகிறான். அவனை நேசித்ததற்காக, அவன் மீது கொண்ட நேசத்தின் காரணமாக இவர்களுடைய உள்ளங்களில் என்ன பெருக்கெடுத்து ஓடும் என்று சொன்னா பசித்தவங்களுக்கு உணவளிப்போம். அந்த பசித்தவர்கள் என்று யாரை இவர்கள் அடையாளம் பார்ப்பார்கள்? அவர்கள் ஏழைகளாக இருப்பார்கள், எத்தீம்களாக இருப்பார்கள், சிறைப்பட்டோராக இருப்பார்கள். அவங்களுக்கு உணவளிப்பாங்க. உலகத்தில் இந்த ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் இப்படி பலருக்கும் உணவளிக்கக்கூடியவர்களுடைய மனநிலை இன்று என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, அந்த உணவை அவர்களுக்கு அவர்கள் தந்த காரணத்தினாலே இந்த உணவை நான் உனக்கு தந்தேன் என்பதை நான் உலகத்துக்கு சொல்லணும் அப்படி என்பதற்காக உணவை வழங்குவதையும் படம் பிடித்து வைத்துக்கொண்டு தங்களுடைய இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் இதில் போட்டுட்டு அவர்கள் ஒரு நல்ல செயல் செய்து விட்டதாகவும் பதிவு செய்கிறார்கள். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்கள் என்ற ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அது இருக்கிறது. பெரும்பாலும் அவர்களில் பலருக்கு நாங்கள் இந்த மாதிரி காரியம் செய்கிறோம் என்ற பெருமையை மக்களிடம் எதிர்பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இவர்கள் அப்படிப்பட்டவர்களா? இல்லை. அவர்கள் குறித்து அல்லாஹ் மேலும் சொல்றான், யாரெல்லாம் இப்படி தேடி போய் ஏழைக்கும் அனாதைக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளித்து விட்டு அவர்களை வயிறார சாப்பிட வைத்து விட்டு அவர்கள் சாப்பிட்ட பிறகு அவர்களிடத்தில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லா, நாங்கள் அல்லாஹ்வுடைய முகத்திற்காகத்தான் உங்களுக்கு உணவளித்தோம். நிச்சயமாக இன்னமா என்று சொன்னால் நாங்கள் உங்களுக்கு உணவளித்தோமே, இதற்குரிய முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் அல்லாஹ்வுடைய முகத்துக்காகத்தான். லி வஜ்ஹில்லா லா நுஸீது மின்கும், உங்களிடமிருந்து நாங்கள் எந்த எதிர்பார்ப்பையும் வைத்துக் கொள்ளவில்லை. ஜஸா அவ் வலா ஷுகூரா, நன்றியையும் எதிர்பார்க்கவில்லை, எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லை. உங்களுக்கும் எங்களுக்கும் உரிய இந்த உறவு எப்படிப்பட்டது என்று சொன்னால், உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய பசி, உங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பசி, இந்த பசியின் காரணமாக உங்கள் முகத்திற்கு இருக்கக்கூடிய கவலையை நாங்கள் பார்க்கிறோம். பார்க்கிற காரணத்தினால நாங்கள் அல்லாஹ்வுடைய முகத்தை பார்க்கக்கூடிய ஒரு நாள் இருக்குமா இல்லையா? அந்த நாள்ல அல்லாஹ் எங்களை கருணை முகம் கொண்டு பார்க்க வேண்டுமா இல்லையா? பலருடைய முகங்கள் கருகருத்த நிலையிலே என்னுடைய நரக நெருப்பு என்னை எப்படியெல்லாம் பொசுக்குமோ என்று அஞ்சி கொண்டுள்ள நிலையிலே அவர்களுடைய முகம் வெளுத்து சந்தோஷத்தில் பிரகாசிக்கக்கூடியதா ஆகணுமா இல்லையா? அதனால நாங்கள் சொல்கிறோம், நீங்க சாப்பிடுங்க, போயிட்டே இருங்க. உங்களிடத்துல எந்த பிரதிபலனும் எங்களுக்கு வேணாம், உங்களிடத்துல எந்த நன்றியும் எங்களுக்கு வேணாம், நாங்கள் அல்லாஹ்வுடைய முகத்துக்காக தான் உங்களுக்கு உணவளித்தோம் என்று சொல்லிட்டு மேலும் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌம, அந்த நாளுடைய கடுமை இருக்குமா இல்லையா, அதிலிருந்து நாங்கள் அஞ்சுகிறோம், பயப்படுகிறோம். அந்த நாளில் ஏற்படக்கூடிய திடுக்கங்கள் என்னவாக இருக்கும் என்று புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறான். அந்த நாளுடைய திடுக்கம் எங்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகிறது, பீதியை ஏற்படுத்துகிறது. அதனால நாங்க நெருக்கடி மிகுந்த அந்த நாளை அஞ்சித்தான் உங்களுக்கு உணவளித்திருக்கிறோம் என்று சொல்லி உணவளித்தவர்களை கண்ணியப்படுத்துவார்கள். யாராவது யாருடைய வீட்டிலாவது உணவருந்தி விட்டால், யாருடைய சம்பாத்தியத்திலாவது உணவருந்தி விட்டால், அந்த உணவு அருந்தியவர் இந்த உணவு அளித்தவருக்கு பல நேரங்களில் கைமாறு செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஏன் தள்ளப்படுகிறார்? அப்படிப்பட்ட உணவு அவரிடமிருந்து வந்த காரணத்தினாலே நாம் அவர் வீட்டு உப்பை சாப்பிட்டிருக்கிறோம், அவருக்கு நாம் ஏதாவது கைமாறு செய்தாகணும்னு சொல்லி பலர் இந்த உணவு வழங்குதலையே லஞ்சமாக ஆக்கக்கூடியதையும் நாம் பார்க்கிறோம். முக்கியமான பிரமுகர்களுக்கு, முக்கியமான மனிதர்களுக்கு எங்களுடைய வீடுகளில் இருந்து உணவை அளித்துவிட்டு அந்த உணவளித்த காரணத்தினாலே அவர்களிடத்தில் இவர்களுக்கு ஒரு தனிய எதிர்பார்ப்பும் தனிய நெருக்கத்தையும் ஏற்படுத்துகிறார்கள். ஏற்படுத்திவிட்டு இவர்களுக்கு தேவையான பல சௌகரியங்களை அவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்வதற்கான முயற்சியை மேற்கொள்றாங்க. இதுவும் தப்பு.
பணக்காரர்களுக்கே அப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, ஏழைகளுக்கு உணவு வழங்கக்கூடியவர்கள் என்று எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, ஏழைகளுக்கு வழங்குகிறோம் என்ற பெயரிலே அதை ரகசியமாக மறைமுகமாக, அது அல்லாவிடம் கிடைக்கக்கூடிய வெகுமதிக்காக இல்லாமல் இந்த உலகத்திலேயே அதனை வீணடித்து விடக்கூடிய, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு கிடைக்குமோ அவ்வளவு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பரப்பி திரிகிறார்கள். திருப்ப திரிகிற காரணத்தினால பலர் இன்றைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, யாராவது உதவி செய்கிறார்கள்னு சொன்னா வெளியே தெரியாம நீங்க செஞ்சீங்கன்னா நான் அதை வாங்கிக்கிறேன், வெளியில தெரிகிற மாதிரி இருந்தா வேணான்னு சொல்லி பல நல்லவர்கள், தேவை உள்ளவர்கள் ஒதுங்குகிறார்கள். கொடுக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய தவறாக இதை பார்க்கிறோம். என்ன? உணவு வழங்குவது, உடை வழங்குவது, எதுவா இருந்தாலும் பிறருக்கு தேவைக்கு தான் வழங்குறோம். அவர் அதை உடுத்திக் கொள்வதால், அதை உண்டு கொள்வதால் அவர் ஒன்றும் வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரமாகவோ விளக்காகவோ ஆகப்போவது கிடையாது. ஒரு நேரத்து பசி அவருக்கு ஆறும், கொஞ்ச நாளைக்கு அந்த துணி அவருடைய மானத்தை மறைக்க உதவும். இதை தவிர ஏதாவது இருக்கா? இல்ல. இதற்கு அவரை இழிவுபடுத்தக்கூடிய விதத்தில் அவருடைய முகங்களை எல்லாம் வெளியே பரப்பக்கூடியவர்களாக ஆகிறார்களா இல்லையா? இது மிகப்பெரிய தவறு. ரெண்டாவது ஒரு தவறு இருக்கு. யாசிக்கிறார்கள், எங்களுக்கு சாப்பாடு வேணும், பசிக்குது அப்படின்னு சொல்லி யாசிக்கிறார்கள். இப்படி யாசிக்கக்கூடியவர்கள் முக்கியமான ஒரு தப்பை செய்கிறார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, பசிக்கு மட்டும் யாசிப்பது கிடையாது, அந்த பசியை தாண்டி தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு யாசிக்கிறார்கள். எப்படி எல்லாம் யாசிக்கிறாங்க? எதை எதையோ சொல்லி யாசிக்கிறாங்க. சிலர் அந்த யாசித்த பணத்தை எவன் கொடுத்தானோ அவன் முன்னாடியே புகையா ஊதி தள்ளுறான், எவன் கொடுத்தானோ அவன் பார்க்கக்கூடிய விதத்திலேயே போதையில உளுந்து கிடக்கிறான், எவன் கொடுத்தானோ அவன் முன்னாடியே அதை பாழாகக்கூடிய வேலையை செய்கிறான். இப்படிப்பட்டவர்களுடைய நிலை காரணமா என்ன ஆகுது? யாருக்கும் தர மனமில்லாத இறுக்கமான மனமாக பல நல்லவர்களுடைய மனம் ஆகிறது. ஒரு பக்கம் கொடுக்கிறவனும் அநியாயம் பண்றான், ஒரு பக்கம் வாங்குறவனும் அநியாயம் பண்றான். இந்த ரெண்டு தரப்பினருடைய அநியாயம் காரணமா இந்த உலகத்தில் நடைபெற வேண்டிய மாபெரும் ஒரு மறுமலர்ச்சி, மாபெரும் அல்லாஹ்வினுடைய அடியார்களிடம் வெளிப்பட வேண்டிய அடையாளம் காணாமல் ஆகிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஏற்று வந்த சஹாபாக்கள், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்த சஹாபாக்கள், அவர்களுக்கு மிக முக்கியமான பிரதானமான அவசியமான ஒண்ணா என்ன இருந்துச்சு தெரியுமா? 3 வேளை உணவு. சிலருக்கு 2 வேளை உணவு, சிலருக்கு 1 வேளை உணவு. இவ்வளவுதான் அவங்களுக்கு தேவை இருந்துச்சு. இந்த உணவு தேவை அவர்களுக்கு எவ்வளவு பெரிய வலியையும் வேதனையும் ஏற்படுத்திச்சு அப்படின்னு சொன்னா, சாப்பிடுவதற்குரிய உணவு ஒரு பேரிச்சம்பளம் தான் என்ற அளவில் வைத்துக்கொண்டு போர்க்களங்களுக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துக்களை இறக்குகிறான். இறக்குன பின்னாடி முஸ்லிம்களில் பலர் தங்களுடைய உணவை தங்களுடைய சக சகோதரர்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஆண்கள் பகிர்ந்து கொண்டார்கள், பெண்கள் பகிர்ந்து கொண்டார்கள். முஹாஜிர்கள் அன்சார்களுடைய வருமானத்தில் சாப்பிட்ட காரணத்தினாலே நீங்க இப்படி சாப்பிடுவதால் எந்த கஷ்டத்தையும் அடையாதீங்க, சங்கடத்தையும் அடையாதீங்க, இதுவெல்லாம் அல்லாவிற்காக தான் செய்கிறோமே ஒழிய எங்களுக்கும் உங்களுக்கும் எந்தவித கொடுக்கல் வாங்கலை வளர்த்துக் கொள்வதற்காக செய்யவில்லை என்று சொல்லி கண்ணியமாக உணவு ஊட்டினார்கள். சாப்பிடுபவர்களும் கண்ணியமாக சாப்பிட்டார்கள். எந்த அளவுக்கு உணவு சாப்பிடுவது, பிறருடைய உணவு சாப்பிடுவது கண்ணியமாக பார்க்கப்பட்டது என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பசிக்காக அவரிடம் பணி செய்த அவருடைய சிறுவர் அனஸ் தன்னுடைய தாயார்ட்ட ஓடி போய் ரசூலுல்லாஹ்வுடைய முகம் வாடி இருப்பதையும் வயிறு அமுங்கி இருப்பதையும் நான் பார்க்கிறேன், ரசூலுல்லாஹ்வுக்கு சாப்பிட ஏதாவது தர முடியுமா? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பசி ஏற்பட்டு அந்த பசியை வெளியே தெரியக்கூடிய அளவிற்கு வறுமை, கஷ்டம். அந்த நேரத்தில் ஒரு நபிக்கு உணவளிப்பதற்காக அவரிடம் பணி செய்தவர் போய் உணவு வழங்குகிறார் என்று சொன்னால், உணவு வழங்குவதையும் கண்ணியமாக அன்று நடத்தினார்கள். உணவு பிறருடைய வீட்டில் உண்பதையும் கண்ணியமாக நினைத்தார்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு முஸ்லீமுக்கு இன்னொரு முஸ்லீமினுடைய முக்கியத்துவம் என்ன தெரியுமா, கடமை என்ன தெரியுமா? ஒரு முஸ்லீம் தன்னுடைய சகோதரனை விருந்துக்கு அழைத்தால் அந்த விருந்தை ஏற்றுக்கொள்ளணும், புறக்கணிக்க கூடாது. ஏன் அப்படி சொல்றாங்க? உணவு வழங்குவது அந்த காலத்தில் ரசூலுல்லாஹ் காலத்தில் அல்லாஹுக்காக என்ற அந்த மான மரியாதை, பிறருடைய மான மரியாதையை, பசியை இதையெல்லாம் கவனித்து வழங்கி அந்த காலத்தில் யாராவது உங்களுக்கு இப்படி உணவு வழங்க முன் வந்தா நீங்க பெருந்தன்மையா ஏத்துக்கோங்க, அதை புறக்கணிக்காதீங்கன்னு சொல்லி கொடுக்கிறவரையும் ரசூலுல்லாஹ் கண்ணியப்படுத்துனாங்க, சாப்பிடுபவரையும் கண்ணியப்படுத்தினாங்க. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பசியோடு ஒரு பகல் நேரத்தில் யாரோ ஒரு தோழர் விருந்துக்கு அழைத்ததை நினைவில் வைத்துக் கொண்டு சென்ற போது பசியோடு அதே நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வீட்டிலிருந்து வெளியேறி வர ரசூலுல்லாஹ் அழைச்சிக்கிட்டு போறாங்க. எப்படி அழைச்சிக்கிட்டு போறாங்க? நான் ஒருவருடைய விருந்துக்காக செல்கிறேன், அங்கே அவர் உங்களுக்கும் சேர்த்து விருந்தளித்தால் அதனை நீங்கள் சாப்பிடலாம், அவர் மறுத்தால் திரும்ப வந்துடணும். இந்த கண்டிஷன் போட்டு கூப்பிட்டுட்டு போறாங்க. கூப்பிட்டுட்டு போய் அந்த சஹாபி கிட்ட, நான் உங்களுடைய விருந்தாளியா நீங்கள் அழைத்ததற்காக வந்தேன், இவர்கள் என்னுடைய விருந்தாளியா வந்திருக்கிறாங்க, இவரை நீங்கள் அனுமதித்தால் நம்மோடு இவங்க சாப்பிடுவாங்கன்னு சொன்ன உடனே, நீங்கள் மறுத்தால் இவர்கள் போய்விடுவார்கள் என்று சொன்ன உடனே, உங்கள் விருந்தாளிகளை நாங்கள் எப்படி கண்ணியப்படுத்தாமல் இருக்க முடியும் என்று சொல்லி அவருக்கும் சேர்ந்து மூவருக்கும் சேர்ந்து விருந்தளித்த செய்தியை நம்ம ஹதீஸ்ல பார்க்க முடிகிறது. ஒரு பக்கம் உணவின் தேவை அந்த காலத்தில் எந்த அளவுக்கு இருந்தது என்பதும் தெரிகிறது.
அந்த உணவு வழங்குபவர் எந்த கண்ணியத்தோடு வழங்கினார் என்பதும் தெரிகிறது. பசியில் சாப்பிட செல்பவர்கள் கூட அதை ஒரு கீழ்நிலையாக கருதாமல் உரிமையோடு சாப்பிடக்கூடிய ஒரு அடையாளத்தை தெரியக்கூடிய விதத்தில் ஹதீஸ்களை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் இன்னைக்கு உணவு அப்படி சிரமமாக வழங்கப்படக்கூடிய ஒன்றா? அன்னைக்கு உணவுன்னு சொன்னா விளையணும், கோதுமை விளையணும், பேரிச்சம்பழம் விளையணும், வேற ஒலிவ மரம் விளையணும். எவ்வளோ விளையும்? கொஞ்சம் பேருக்கு நிலம் இருக்கும், கொஞ்சம் பேர் விவசாயம் பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் வீட்டில் சேமிச்சு வச்சிருப்பாங்க. அந்த உணவு பிறருக்கு வழங்கினால் காலி ஆயிடும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. உணவு சாப்பிடுபவர்களை கருத்தில் கொண்டு எல்லா இடங்களிலும் விளைச்சல் எந்த அளவுக்கு ஆகியிருக்கிறது. அல்லாஹ் தாலா சொல்றான், லி நுஹ்ரிஜ பிஹி ஹப்பம் வ நபாத்தா, எல்லா விதமான பயிர்களையும் பூமியிலிருந்து விளையக்கூடியதாக நாம் ஆக்கி வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கணும். அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த பசி மாதிரி இன்னைக்கு இல்லை. எல்லோரிடத்திலும் உணவு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வாய்ப்பே இல்லாத நிலையில் உணவு வழங்கியவர்கள் பேணிய கண்ணியத்தை உணவு கிடைக்க வாய்ப்பு இருந்தும் வழங்குபவர்கள் பேணுவதில்லை. சாப்பிடுவதற்கு கூச்சம் ஏற்படக்கூடிய விதத்தில் பல நேரங்களில் நடந்து கொள்ளக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இப்போ அல்லாவின் முகத்திற்காக யாருக்காவது உணவளிக்க முன் வந்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த முன் வந்தவர்கள் என்ன பரிசை அல்லாவிடத்தில் பெற்றுக்கொள்கிறார்கள்? அருமை நாளில் எந்த நெருக்கடியும் இல்லை, சுதந்திரத்தை அல்லாஹ் வழங்கிடுவான். ரெண்டாவது, முகம் மலர்ச்சியா மகிழ்ச்சியா, அந்த முகத்தில் வரக்கூடிய ஆனந்தம் எவ்வளவு பெரியதா இருக்கும். இதை தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஒரு கடும் பசியில இருந்த யாரோ ஒருவருக்கு யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக உணவளித்து விட்டு அந்த பசி அவருக்கு ஆறிய உடனே அந்த பசி போன சந்தோஷத்தை உங்களிடத்தில் எப்படி காட்டுவார் என்பதை கொஞ்சம் கண் மூடி சிந்திச்சு பார்க்கும். நாமே கூட இஃப்தார் நேரங்களில் நம்முடைய உணவை நாம் சாப்பிட்டு முடித்த பிறகு மக்ரிப் வரை இருந்த முகத்தில் கவலையும் தேடலும் மக்ரிப்புக்கு பிறகு எப்படி ஆகுகிறதுன்னு சொன்னா ஃப்ரெஷ் ஆயிடுது மூஞ்சி. எந்த அளவுக்கு ஃப்ரெஷ் ஆகுது? சாப்பிட்டவர் ஒரு ஏப்பம் தொழுகையில இமாமுக்கு கேட்கிற மாதிரி கடைசி சஃப்ல இருந்து கொடுக்கிறார். அது மைக்கில் எல்லாருக்கும் கேட்கிற மாதிரி பல நேரங்களில் ஒலிக்கிறது. எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை ஓசையாலும் வெளிப்படுத்துகிறோம், முக மலர்ச்சியாலும் வெளிப்படும். யாருக்காவது இஃப்தாருக்கு பிறகு கவலையோட முகத்தை நாம் பார்க்க முடிகிறதா? இல்லை. ஏன்னா உணவு ஒரு மனிதனுடைய முகத்தில் ஏற்படுத்தக்கூடிய மலர்ச்சி என்ன அப்படி என்பதை இன்றைக்கு நாம் சொல்லி புரிய தேவையில்லாத அளவிற்கு பல்வேறு விதமான உணவுகளை அடுக்கி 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 அழகு பார்க்கவே நேரத்தை ஒதுக்குறோம். யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எங்கள் ஊர் சமையல், எங்கள் வீட்டு சமையல்னு பலர் போடுறாங்க. நினச்சி பார்த்தா கூட தொட்டு பார்க்க முடியாது, அவ்வளோ தூரத்தில் அவன் சமைக்கிறான். 5 நிமிஷம் சமைக்கிறான், 7 நிமிஷம் சமைக்கிறான், 12 நிமிஷம் சமைக்கிறான், 20 நிமிஷம் சமைக்கிறான். நம்முடைய அந்த மகிழ்ச்சியை நாம் பெருக்கிக் கொள்ள என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், அது தொட முடியாது, பார்க்க முடியாது, சாப்பிட முடியாதுன்னா கூட அந்த உணவு எப்படி சமையலாக ஆகுகிறது என்பதை பார்ப்பதற்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நேரத்தை ஒதுக்குறோம். ஏன்? அந்த உணவு என்பது மனிதன் தன்னுடைய பசி நிறைந்த கவலையான நேரத்தில் சந்தோஷம் அடைவதற்கு பயன்படுத்தி கொள்ள முக்கியமான ஒரு பொருள், முக்கியமான விஷயம். அதனால தான் அல்லாஹ் தாலா இப்ராஹிம் நபியுடைய ஒரு துவாவில் குறுக்கிட்டு நீங்க சொன்ன மாதிரி நான் செய்ய முடியாதுன்னு மறுக்கிறான். இப்ராஹிம் நபி அழகிய நபி, அவர் கேட்டால் அல்லாஹ் தருவதற்கு அவ்வளவு காரணங்களை அல்லாஹ்வே சொல்லுகிறான். அவங்க அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க? அல்லாஹ் தாலாவிட்ட துவா செய்யும் போது அவர்களுக்கு நீ உணவளிப்பாயாக. எப்படிப்பட்டவர்களுக்கு? மன் ஆமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் உன்னை நம்புகிறார்களோ, யார் மறுமையை நம்புகிறார்களோ அவங்களுக்கு நீ கனிகளில் இருந்து உணவை வழங்க அல்லாஹ் அப்படின்னு துவா செய்கிறாங்க. துவா செய்யும் போது முஸ்லீம்களுக்கு உணவு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், ஹால வமன் கஃபர், யார் மறுக்கிறார்களோ அவங்களுக்கு நான் என்ன தெய்வம் செய்யுமா, அவங்களுக்கு குறுகிய காலத்திற்கு நான் எல்லா வசதிகளையும் கொடுத்துருவேன், அதற்கு பிறகுதான் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்லி, நீங்கள் கேட்பது முஸ்லிம்களுக்கான உணவு, நான் வாக்குறுதி அளிப்பது அனைவருக்குமான உணவு. ஏன் அல்லாஹ் தாலா அப்படி செய்கிறான்? அடியார்கள் விஷயத்திலே சாப்பிடுவதை அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அடியார்கள் உணவு உண்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. வகை வகையா சாப்பிடுவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. எந்த அளவுக்கு பிடித்தமான ஒன்று? ஈசா நபியுடைய சமுதாயத்தில் ஈசா நபியோடு இருந்த சீடர்கள் ஈசா நபி கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ் கிட்ட இருந்து வானத்திலிருந்து ஒரு தட்டை இறக்கி நமக்கு உணவா கேளுங்க. எதுக்கு? எங்க உள்ளத்துல ஒரு சந்தோஷத்தை பிற்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு சான்றாக அல்லாஹ் தாலா வானத்திலிருந்து ஒரு தட்டவே உணவா இறக்கி கொடுத்தான். அதை அவங்க சாப்பிட்டதை அல்லாஹ் மாயிதா சூறாவுல சொல்றான். அடியார்கள் சாப்பிடுவது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஐயுல் இஸ்லாமு கைர், இஸ்லாத்திலே சிறந்தது எது என்று ஒரு சஹாபி கேட்கும்போது, நுத்இமுத்தாம், உணவை அளிப்பதும் வ தஹ்ரவுஸ் சலாம், சலாமை கூறுவதும் இஸ்லாத்துல ரொம்ப சிறந்தது. முதல்ல எதை வைக்கிறாங்க பாருங்க, நுத்இமுத்தமாம், உணவளிப்பது முதல்ல வைக்கிறாங்க, சலாம் அப்புறம் வைக்கிறாங்க. எப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு ரசூலுல்லாஹ் புரிய வைக்கிறாங்க?
என்ன காரணம்? அல்லாஹ் தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லோருக்கும் உணவளிக்கிறான். அல்லாஹ் தாலா சொல்ற, வஹுவ யுத்இமு வலா யுத்அமு, நீங்கள் உணவளிக்கப்படுகிறீர்கள், அவனே உணவளிக்கிறான், அவன் உணவளிக்கப்படுவதில்லை. நான் உணவு அளிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நமக்கெல்லாம் அல்லாஹ் தாலா படி அளந்துக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் தாலாவுடைய முக்கியமான ஒரு பணியாக, அதனால தான் அல்லாஹ் தாலாவுடைய பெயரில் ஒரு பெயர் என்ன? ராசிஹ். அல்லாஹ்வுக்கு ராசிஹ் என்ற பெயர் இருக்க, என்ன இந்த ராசிஹ்னா? உணவை தொடர்ந்து வழங்குபவன். தொடர்ந்து அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்து இங்கே வரைக்கும் உணவு வழங்கிட்டே இருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முதல்ல சொர்க்கத்தில் போன உடனே என்ன செய்ய சொன்ன அல்லாஹ் தாலா? குலா மின்ஹா ரகதன் ஹைசு ஷேத்துமா, சொர்க்கத்திற்குள்ள போய் குடியிருங்க, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, என்ன வேணாலும் பருகுங்க. அடியார்களுக்கு அல்லாஹ் தாலா தருவதில் ரொம்ப சந்தோஷப்படுறான். அந்த சந்தோஷத்தை தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பல இடங்கள்ல நான் இதை விளைவிக்கலையா அதை விளைவிக்கலையான்லாம் கேட்கிறான். அந்த அல்லாஹ் வழங்கக்கூடிய உணவை சில நேரங்களில் சிலர் தடுப்பாங்க. எப்படி தடுப்பாங்க? இன்னைக்கு பலஸ்தீனத்தில் எவ்வளவோ முஸ்லீம் குழந்தைகள், பெண்கள் சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் கியூவில் நிற்கிறாங்க. நாட்டில் உணவு பஞ்சமா? இல்லை. உணவு என்பது அபரிவிதமாக கொட்டி கிடக்கக்கூடிய உலகத்தில் காலத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் சிலர் அந்த உணவை சிலருக்கு கிடைக்க விடாமல் தடுப்பாங்க, மறிப்பாங்க. அப்படி மறிக்கக்கூடிய நேரத்தில் பசியில் வாடக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் உணவளிக்கிறான். அல்லாஹ் உணவளிப்பது பூமியில் போடக்கூடிய விதை முளைத்து வரக்கூடிய உணவு. அதை நாம் அறுவடை செஞ்சு வீட்டில் சேமிக்கிறோம், காட்டில் சேமிக்கிறோம். உணவு மறுக்கப்படக்கூடிய தடுக்கக்கூடிய இடங்களுக்கு நாம தான் கொடுக்கணும். நமக்கு தான் அந்த பொறுப்பு. என்ன பொறுப்பு? பசியில் இருக்கிறவன், ஏழையில் இருக்கிறவன், சம்பாதிக்க முடியாமல் இருக்கிறவன், அனாதைகள், இவங்களுக்கு நாம் உணவு வழங்குவதில் பெரிய அளவுக்கு முன் வரும். எவ்வளவோ பேர் யாசிக்கிறாங்க. அந்த யாசகம் எதற்கென்று தெரியவில்லை. சில நேரங்களில் அவங்களுடைய யாசகம் உணவுக்காக கூட இருக்கலாம். எவன் எப்படியோ கெட்டு போகட்டும், ஆனால் பசிக்காக தான் ஒருத்தன் கேட்கிறான் என்ற நிலை நமக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொன்னால் முதல்ல கொடுத்துடணும், சாப்பிடுவதற்கு கொடுக்கணும். அவன் 4 இடத்துல வாங்கி சாப்பிடுவதற்குள்ள அடுத்த நேரம் வந்துடாத மாதிரி ஒரு வேளையில் அவன் சாப்பிட்ற மாதிரி கொடுத்து அனுப்பிடணும், தயாராகும். ஏன்? ஏன்னா அவன் ஏழை, அவனை மதிக்க அந்த உலகத்தில் ஆள் இல்லை. அவன் சாப்பிடுவதற்கு இந்த உலகத்தில் பல காரணங்களால் மறுக்கப்பட்டிருக்கிறது, தடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று தகுதி இல்லாமல் இருக்கும், திறமை இல்லாமல் இருக்கும், ஒழுக்கம் இல்லாமல் இருக்கும். ஆனால் பசிக்கும். அந்த பசி நம்ம பார்க்குறோம். அவன் பசிச்சு சாகட்டும்னு விடாம அவனுக்கு ஒரு படி முன்னேறி போய் உணவை வழங்குவது அவனுடைய பசியை ஆற்றுவதற்கும் மறுமையிலே நம்முடைய முகம் மலர்ச்சியாக இருப்பதற்கும் ஒரே அடியாக. அவன் சாப்பிட்டு சந்தோஷப்படுவான். ஆகிரத்தில் அல்லாஹ் தாலா அவனை சாப்பிட வைத்த காரணமாக நம்மளை சந்தோஷமாக வைப்பான். இந்த விஷயங்களை கவனத்தில் கொண்டு உணவு வழங்குவதற்கு திட்டங்களை ஒரு அமைப்பு, ஒரு சமுதாயம் தீட்ட வேண்டும். நம்மளாம் முஸ்லீம் சமுதாயம், ஏழைகள் நம்ம சமுதாயத்தில் சாப்பிடணும். எப்படி நாம் வகை வகையாக சாப்பிடுகிறோம்.
நம்ம சாப்பிடுவதற்கு அல்லாஹ் எந்த தடையும் போடலை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். எவ்வளவோ உணவுகள் சாப்பிட முடியாமல் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. நம்மளுடைய சொந்த பந்தங்கள், தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்து உள்ளவங்களுக்கு நம்ம ஸ்பெஷலாக சமைச்சோம்னா கொண்டு போய் கொடுக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நீ சமைத்தால் அந்த சமையலில் தண்ணீரை கொஞ்சம் சேர்த்திக்கோ, அக்கம் பக்கத்து வீட்டுக்கும் கொடு அப்படின்னு ரசூலுல்லாஹ் முக்கியமான அறிவுரையாக சொல்கிறாங்க. அப்போது உணவளித்தல் என்பது ஒரு பெரிய விஷயம். பெரிய விஷயத்தை சின்ன விஷயமா இந்த உலகம் ஆக்கிடுச்சு. அது சரியான முறையில் நம்ம கொண்டு போனோம்னா இந்த முஸ்லீம் சமுதாயம் உணவளிக்க தவறாத சமுதாயம் என்ற நற்பெயரையும் அல்லாஹ்விடத்திலே நல்ல பாக்கியங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.